வெளிநாடு மற்றும் சுற்றுலா பயணிகளை பூக்களால் கவரும் சாலையோர மரங்களால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் சுற்றுலா தலமான மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது கொடைக்கானல். இங்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் தினம்தோறும் பல்வேறு மாவட்டங்களிலும் மாநிலங்களிலும் பல்வேறு நாடுகளில் இருந்தும் சுற்றுலா தலங்களை காண்பதற்காகவும் இயற்கையை ரசிப்பதற்காகவும் இதமான சூழ்நிலையை அனுபவிப்பதற்காகவும் வருகின்றனர். முன்னதாக ஆங்கிலேயர் காலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை முழுவதும் அவர்கள் வரும் மலை சாலைகளில் அவர்கள் தங்கியிருக்கும் பகுதி அனைத்து பகுதிகளிலும் பல்வேறு வெளிநாட்டு மரங்களையும் வெளிநாட்டு செடிகளையும் நடவு செய்து வைத்திருந்தனர். இதன் காரணமாக மாதந்தோறும் ஒவ்வொரு பகுதிகளிலும் கண்ணுக்கு குளிர்ச்சியான மரங்களில் மலர்கள் பூத்து குலுங்கி வருகின்றன. மேலும் தற்போது கொடைக்கானல் செல்லும் மலைச்சாலையில் பெருமாள் மலைப்பகுதியில் மத்திய தென் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட அழகான அனைவரையும் சுண்டி இழுக்கும் ஜக்கராண்டா என்ற மிக உயரமான மரத்தில் வயலட் நிற மலர்கள் பூத்து குலுங்கி அனைவரையும் கவர்ந்து இழுக்கிறது. பொதுமக்கள் சுற்றுலா பயணிகள் வரும் சாலையில் இரு பகுதிகளிலும் தற்போது மரத்தில் மலர்கள் பூத்து குலுங்கி வருகின்றன. இதில் ஜகரண்டா, நீல ஜகரண்டா, கருப்பு பூயி, நுஃபூர் என்று அழைக்கப்படுகிறது. பழைய ஆதாரங்களில் இந்த மலரை ஜே ஆக்குட்டி ஃபோலியோ என்று அழைக்கின்றனர். இந்த மலர்கள் விஞ்ஞான பயன்பாட்டில் ஜகரண்டா என்ற பெயரையும் ஜகரண்டா என்ற இனத்தை குறிப்பதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் பல்வேறு பெயர்களை கொண்ட விஞ்ஞான ரீதியான சிறப்பு வாய்ந்த இந்த மலர் தற்போது சுற்றுலா பயணிகளையும் பொதுமக்களையும் கவர்ந்து வருகிறது.